எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல ஸ்ரீ காயத்ரி தேவி ஜப மந்திரத்தை எப்படி சொல்லணும், சொல்வதால் கிடைக்கும் பலன்கள் என்னென்ன என்ற தகவல்களை தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம energeticworld யூடியூப் சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம energeticworld யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையில் சூரியன் விடியும் நேரமோ அல்லது மாலையில் சூரியன் அஸ்தமிக்கும் நேரமோ தான் காயத்ரி மந்திரத்தை ஓதுவதற்கான மிக சிறந்த நேரம். இந்த நேரத்தில் காயத்ரி மந்திரத்தை ஓதினால் நம்முடைய மனதிற்கு புத்துணர்ச்சியை கொடுத்து நம்முடைய மனதை உயர்ந்த மற்றும் ஆற்றல் மிக்க நிலையில் பராமரிக்கும். இதனால நமக்கு அளவுக்கு அதிகமான நேர்மறை ஆற்றல்களும் கிடைக்கும். மந்திரத்தை ஜபம் செய்யும் பொழுது இது நமக்கு ஆற்றல்களையும் புத்துணர்ச்சியையும் சீரான முறையில் தரும். மந்திரம் ஓம் பூர் புவஹ ஸ்வஹ தத் சவிதுர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோனக பிரச்சோதயாத். இதனுடைய சுருக்கம்: வழிபடத்தக்க சூரியனின் ஆன்மீக உணர்ச்சிகளின் மூலம் படரும் தெய்வீகமான ஒளியின் மீது நாம் தியானம் செய்வோம். அது நம் உள் உணர்வை தட்டி எழுப்பும். தினமும் காலையில் கிழக்கு முகமாக நின்றபடி இரண்டு கைகளையும் துணியால் மூடி முகத்திற்கு நேராக கைகளை வைத்தபடி ஜெபிக்கணும். மதியம் கிழக்கு முகமாக அமர்ந்தும் மாலையில் மேற்கு முகமாக அமர்ந்தும் சூரியனை பார்த்தபடி ஜெபிக்கணும். இருபத்தோரு முறை, நூற்றி எட்டு முறை, ஆயிரத்தி எட்டு முறை என்ற எண்ணிக்கையில் ஜெபிப்பது நல்லது. பதினோரு சொற்களை கையில் பதினோரு இடங்களை தொட்டு தொட்டு இந்த ஜெபத்தை செய்யணும். முதலில் சுண்டு விரல் அடியிலிருந்து மூன்று கணுக்களை தொட்டும், மோதிர விரல் நுனி, நடுவிரல் நுனி, ஆள்காட்டி விரல் நுனி, கட்டை விரலின் இரு கணு, ஆள்காட்டி விரல் கீழ்கணு, நடுவிரல் கீழ்கணு, மோதிர விரல் கீழ்கணு என்று மொத்தமாக பதினோரு இடங்களில் தொட்டு ஜெபம் செய்யணும். வாய் திறந்து ஜெபம் செய்தால் பத்து மடங்கு பலன் கிடைக்கும். வாய் அசைத்து ஜெபித்தால் நூறு மடங்கு பலன் கிடைக்கும். மௌனமாக ஜெபம் செய்தால் ஆயிரம் மடங்கு பலன் கிடைக்கும். சாவித்ரி வேத மாதாச காயத்ரி சரஸ்வதி சாங்கிருதி பிராமணி சாத்வி சதா சர்வார்த்த சாதினி சகசிராஷீதி நாமானி ஜபாத் பாப ஹராணிச. இதனுடைய பொருள்: சாவித்ரியான தேவியே, வேத மாதாவான காயத்ரியே, சரஸ்வதியே, சங்கரியே, பிராமணி அம்மனே, எப்பொழுதும் அனைத்து உலகும் நலம் பெற அருள்பவளே, ஆயிரம் நாமம் கொண்டவளே, உன் நாமங்களை சொல்வதினாலேயே பாவங்களை போக்குபவளே, உனக்கு நமஸ்காரம். நம்முடைய பாவ வினைகளை தீர்க்கும் இந்த ஸ்லோகத்தை ஜபம் செய்யும் பொழுது ஒரு சொம்பு தண்ணீரை இடது கரத்தில் ஏந்தி இந்த மந்திரத்தை மூன்று முறை உச்சரித்து அந்த நீரை தலையில் கொஞ்சம் வலது கையால் தெளித்து கொண்டு கொஞ்சமாக குடித்தும் வந்தாலே சிறந்த பலன்கள் உடனடியாக கிடைக்கும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.